Good evening students. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளைக்கு நீங்கள் செகண்ட் ரிவிஷன் எக்ஸாம் எழுத போகிறீங்க இல்லையா, மேக்ஸ் எக்ஸாம். அந்த மேக்ஸ் எக்ஸாமில் 75 எபோ ஈஸியாக எப்படி எடுக்கலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ இதில் வந்து நான் ப்ரிஃபரன்ஸ் பேஸில் தான் லெசனே கொடுத்துருக்கேன். அந்த ப்ரிஃபரன்ஸ் பண்ணியே படிங்க, அப்போ தான் கொஞ்சம் ஈஸியாகவும் இருக்கும், கொஞ்சம் மார்க்கும் அதிகமாக ஸ்கோர் பண்ண முடியும். ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புக் பேக் 1 மார்க்ஸ் ஃபுல்லாக தரவு பண்ணிடுங்க. புக் பேக் 1 மார்க் மட்டும் தரவு பண்ணிங்கனாவே 21 மார்க்குக்கு மினிமம் 17 1 மார்க் நீங்கள் வாங்கிடலாம். எப்படி இருந்தாலும் ஒரு 2 or 3 questions வந்து இன்டீரியர் வரதா செய்யும். ஸோ 17 மார்க்ஸ் கன்ஃபார்மாக நீங்கள் 1 மார்க்ஸில் வாங்கிடலாம். அடுத்து 5 மார்க்கில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் 7 5 மார்க்ஸ் அட்டன் பண்ணணும் இல்லையா? இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, நான் எல்லா 5 மார்க்கும் அட்டன் பண்ணுற மாதிரி தான் எல்லா லெசனுமே கொடுத்துருக்கேன் தான். இருந்தாலும் நீங்கள் வந்து ஒரு 5 மார்க் அட்டன் பண்ண முடியலனா கூட பரவாயில்ல, ஒரு 6 5 மார்க்ஸ் அட்டன் பண்ணாலே 30 மார்க் வந்துடும். ஸோ 1 மார்க்கில் 17 மார்க், 5 மார்க்கில் 30 மார்க். அடுத்து 3 மார்க்கில் வந்து நான் ஒரு சில டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன், நீ எல்லாமே படிக்க வேண்டாம், ஒரு சில டாபிக்ஸ் கொடுத்துருக்கேன். அந்த டாபிக்ஸை படித்தா ஒரு 5 3 மார்க்ஸ் அட்டன் பண்ணலாம். அதில் ஒரு 15 மார்க் ப்ளஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா 10 மார்க் அவங்களே கொடுத்துருவாங்க இல்லையா, இன்டர்னல் மார்க்கு. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா எப்படியோ 75 எபோவ் வந்து நீங்கள் எடுத்துடலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து இப்போ இம்பார்ட்டன்ட் எக்ஸசைஸ் பார்ப்போம். எக்ஸசைஸும் கொடுத்துருக்கேன், எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்கேன். உங்களால் வந்து படிக்க முடியல அப்படின்னா நான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துருக்கேன் பாருங்கள். எந்தெந்த லெசன்லலாம் ரெண்டு ரெண்டு 5 மார்க் கேட்பாங்களோ அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு கொடுத்துருக்கேன். இப்போ லெசன் 5ல வந்து பார்த்தீங்கன்னா 2 5 மார்க்ஸ் கேட்பாங்க. ஸோ 5.2ல் 8ல் நிறைய சப்டிவிஷன்ஸில் சம்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த சம்ஸ் வந்து கண்டிப்பாக பார்த்தே ஆகணும். 5.5 ஃபுல்லாக பார்த்தே ஆகணும். 5.1ல் 6, 9, 10 இந்த 3 சம்ஸ் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்த லெசன் 6க்கு போகலாம். லெசன் 6லேயும் கம்பல்சரி வந்துட்டு 2 5 மார்க் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதில் 6.1ல் இந்த 4 சம்ஸ் கம்பல்சரி, 9, 10, 13, 14. 6.3ல் ஃபோர்த்து சம், 6.7ல் ஆப்ஷனே இல்லை, எல்லாமே ஃபுல்லாகவே பார்த்துருங்க. அடுத்து இதுலேருந்து கண்டிப்பாக 6.7லேருந்து கண்டிப்பாக ஒரு சம் வர நிறைய சான்ஸ் இருக்குது. இப்போ 6.1ல் வந்து 2 சம்மும், எக்ஸாம்பிள் 6.3, 6.5 அது வந்து இந்த ஒரு தியரம் பேஸில் கொடுத்துருப்பாங்க, cos alpha plus beta sine alpha plus பீட்டான்னு. அந்த நாளில் ஒரு சம் கேட்கறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. 6.7லேயும் கண்டிப்பாக சம்ஸ் வரும், அதையும் நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து எக்ஸாம்பிள்ஸும் கொடுத்துருக்கேன், 6.3, 6.5, 6.7, 6.23, 43, 44. அடுத்து லெசன் 7, நெக்ஸ்ட் லெசன் 7 அதில் வந்து பார்த்தீங்கன்னா 7.1 ஃபுல்லாகவே பார்த்துடலாம். அடுத்து 7.8 ஃபுல்லாக பார்த்துருங்க, 7.4 ஃபுல்லாக பார்த்துருங்க. ஓகேவா? 7.1ல் லாஸ்ட் ஒரு 4 சம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து அதோட எக்ஸாம்பிள்ஸும் சைடில் கொடுத்துருக்கேன், 7.7, 7.13, 14, 18, அடுத்து 30, 31, 32, 65 இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸும் இம்பார்ட்டன்ட் கொஷின்ஸு. அடுத்து 7.2ல் வந்து பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒரு 5 சம்ஸ் வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். 6, 7, 8, 9, 10 இந்த 4 சம்மும் 5 சம்மும் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்து லெசன் 8 வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. அதே மாதிரி தான் லெசன் 11 அண்ட் 12 அதுவும் நீங்கள் வந்து ஃபுல்லாக தான் கம்ப்ளீட் பண்ணி ஆகணும்.
அடுத்து லெசன் 9. லெசன் 9ஐ பொறுத்த வரைக்கும் 9.8லேருந்து ஏரியா ஆஃப் ரீஜியன் பவுண்டட் அப்படின்னு சொல்லிட்டு கொஷின்ஸ் கேட்டிருப்பாங்க. அது கண்டிப்பாக நீங்கள் படிச்சே ஆகணும். அப்போ 9.8 படிச்சிங்கனாவே கண்டிப்பாக ஒரு கொஷின் அட்டன் பண்ணிடலாம். அடுத்து 9.3ல செகண்ட் சம்மும், 9.7ல ஃபஸ்ட் சம்மும் அது ரிப்பீட்டடாக கேட்டுகிட்டே இருக்கிறதுனால அதை மட்டும் நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா 9.36, 54, 50, 63. அடுத்து 10th லெசனில் வேறு எதுவுமே நீங்கள் படிக்க வேண்டாம். 10.8 மட்டும் பாருங்கள், கண்டிப்பாக ஒரு சம் வரும். சரியா? இதுலேயுமே என்னால் இவ்வளோலாம் படிக்க முடியாதுங்கிறவங்க மெயினாக என்ன பண்ணு அப்படின்னா 5.5 கண்டிப்பாக படிச்சிரு, 6.7 கண்டிப்பாக படிச்சிரு. அடுத்து 7.1ல லாஸ்ட்டு ஒரு 5 சம்ஸும், அதே மாதிரி 7.8ம் இம்பார்ட்டன்ட் தான். அந்த எக்ஸசைஸை படித்துக்கோங்க. அடுத்து 9th லெசனை பொறுத்த வரைக்கும் 9.8, 10th லெசனை பொறுத்த வரைக்கும் 10.8. இந்த எக்ஸசைஸை மட்டுமாவது கிளியராக பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஆல்ரெடி சொன்ன மாதிரி லெசன் 11ஐயும் 12ஐயும் ஃபுல்லாக தான் பார்த்தாகணும். அதில் ஆக்சுவலாக ரொம்ப கம்மியாக தான் இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். அதை பார்த்துட்டிங்கன்னா 3 மார்க்குக்கும் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால தான் அந்த ரெண்டு லெசன் மட்டும் நான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். அடுத்த லெசன் 3ல பார்த்தீங்கன்னா 3.1ல 4, 5, 9, 10, 3.2ல 4 5உம், 3.3ல 5உம் 2உம், 3.4 மட்டும் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அது கொஞ்சம் சம்ஸ் தான் இருக்கும், அதனால தான் ஃபுல்லாக கொடுத்துருக்கேன். ரெண்டு சம்மாக இதோ தான் இருக்கும். அடுத்து 3.5ல 5உம் 7உம். அடுத்து எக்ஸாம்பிள் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து லெசன் 2, இது வந்து மேக்ஸிமம் நிறைய எக்ஸசைஸ் பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் எல்லாத்துலேயும் கம்மியாக தான் கொடுத்துருக்கேன். 2.4ல 7 5 மட்டும், 2.5ல 2 6 7 9, 2.6ல 1 2உம், 2.7ல 3 5 6, 2.8ல 4 5 6. அடுத்து எக்ஸாம்பிள்ஸ் கொஞ்சம் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்து ஃபஸ்ட் லெசனை பொறுத்த வரைக்கும் Gauss Jordan, Cramer's rule, matrix inverse. அடுத்து 1.7 மட்டும் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அடுத்து 1.6ல 2 3 இந்த ரெண்டு சம்ஸு. ஓகேவா? அடுத்து லெசன் 4. லெசன் 4ஐ பொறுத்த வரைக்கும் 4.2ல செகண்ட் சம்மும், 4.5ல 6 10உம். லெசன் 4 வந்து கொஞ்சம் ஈஸி தான். ஆனால் சம்ஸ் வந்து மேக்ஸிமம் கேட்க மாட்டாங்க, ஒரு சம் தான் கேட்குறதுக்கு சான்ஸ் இருக்குது. ஸோ அதை இப்போ நான் கொடுத்துருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து முன்னாடியே கொடுத்துட்டேன்ல, 5th lesson, 6th lesson, 7th lesson, 9 இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். ரெண்டு ரெண்டு 5 மார்க்ஸ் கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. எல்லா லெசன்லேயும் ஒட்டுக்கா ரெண்டு 5 மார்க் கேட்க மாட்டாங்க. ஏதாவது 3 லெசனில் வந்து ரெண்டு 5 மார்க்ஸ் கேட்குறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. அதனால அதெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. ஓகேவா? இதை பார்த்துட்டிங்கனாவே கண்டிப்பாக 5 மார்க்கில் எல்லா போர்ஷனும் நீங்கள் கவர் பண்ணிடலாம். 5 மார்க்கை பொறுத்த வரைக்கும் 7 5 மார்க்குமே அட்டன் பண்ண முடியும். சப்போஸ் ஒன்று தெரிலனா கூட 6 5 மார்க் நீங்கள் கம்பல்சரி அட்டன் பண்ணலாம். நான் கொடுத்த போர்ஷன் ஃபுல்லாகவே கம்ப்ளீட் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக 7 5 மார்க்கும் அட்டன் பண்ணலாம். உனக்கு எதர் ஆர் சாய்ஸ் ரெண்டுமே தெரிலனாலும் ஏதாவது ஒன்று அட்டன் பண்ணுற அளவுக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ அந்த கொஷின்ஸ் எல்லாமே நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து 3 மார்க் சீரியஸ், 3 மார்க்குக்கு வருவோம். 3 மார்க்கை பொறுத்த வரைக்கும் இந்த டெய்லர் சீரியஸ், மெக்லாரின் சீரியஸ்னு சொல்லி 7th லெசனில் இருக்கும். அந்த எக்ஸசைஸை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு கொஷின் வந்துடும். அடுத்து ஃபஸ்ட் லெசனை பொறுத்த வரைக்கும் மேட்ரிக்ஸ் இன்வர்ஸ் மெத்தடில் நீங்கள் சால்வ் பண்ணுவீங்களா, 5 மார்க் படிப்பீங்களா, அதுவே வந்து XY மட்டும் கொடுத்து ஈக்குவேஷன் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதை சால்வ் பண்ண சொல்லி இதில் கொடுக்கலாம். அடுத்து கிராமர்ஸ் ரூல் கொடுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா ரேங்க் ஃபைண்ட் அவுட் பண்ணுறது கொடுக்கலாம், காஸ் ஜோர்டன் மெத்தட் யூஸ் பண்ணி. இதில் ஏதாவது ஒன்று கண்டிப்பாக நீங்கள் 5 மார்க் படிக்கிறத வச்சு நீங்கள் வந்து 3 மார்க் எழுதுகிற மாதிரி தான் வரும். அடுத்த தேர்ட் லெசனில் சால்வ் the equation கண்டிப்பாக ஒன்று வந்துடும். அது நான் தேர்ட் லெசனில் 5 மார்க்லேயே படிக்க வச்சிருக்கேன், படிக்க சொல்லியிருக்கேன், அதனால் இதில் வந்துடும். அடுத்து 8th, 11th, 12th 3 lesson படிக்கிறீங்கல்ல, இந்த 3 லெசனுமே நான் ஃபுல்லாக தான் பார்க்க சொன்னேன். அதுக்கு மெயின் ரீசனே 3 மார்க் எழுதணுங்கிறதுக்காக தான். ஸோ 11th, 12th, 8th sometimes மூணுலேயுமே 3 mark வரலாம். இல்லைனா மூணில் ஏதாவது ஒரு 2 லெசனில் கண்டிப்பாக 3 மார்க் வந்துடும். அப்போ டோட்டலாக வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்தே நீங்கள் 5 3 மார்க்ஸ் அட்டன் பண்ணலாம். ஸோ 15 மார்க் ஆச்சு. எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இன்டர்னல் மார்க் ஒரு 10 மார்க் போடுறாங்க, 25 மார்க்கு. நான் ஆல்ரெடி சொன்ன 30 மார்க்குக்கு நீங்கள் 5 மார்க்கே அட்டன் பண்ணிடலாம். 35 மார்க் பண்ணலாம். ஆனால் முடியல அப்படின்னா 30 மார்க் நீங்கள் அட்டன் பண்ணிடலாம். ஸோ டோட்டலாக 10 ப்ளஸ் இதில் 3 மார்க்கில் 15, 25, 5 மார்க்கில் வந்து 30, 55 ப்ளஸ் ஒரு 15 நீங்கள் இதில் வாங்கினா கூட ஈஸியாக வந்து 70 மார்க் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஓகேவா? Thank you so much. All the best for your exam.